இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் பதினான்கு. மறுநாள் காலை சுற்றி மக்களின் சலசலப்பு சத்தம் கேட்க அதிமதுரன் பட்டென்று தன் கண்களை திறந்து விட்டான். தூக்கம் வராது என்று நினைத்திருந்தவன் எப்படியோ தன்னை மீறி வரவேற்பு பகுதி நாற்காலியில் அமர்ந்தபடியே தூங்கிவிட்டிருந்தான். நேற்றே தேன்விழிக்கான தனி அறையில் அவனை தங்கிக் கொள்ள கூறியிருந்தனர். அவள் இன்னும் ஐசியூவில் இருக்க அவளை தனியாக விட்டு அங்கு சென்று படுக்க அவனுக்கு மனமில்லை. கையில் இருந்த கடிகாரத்தை திருப்பி மணியை பார்த்தவன் எழுந்து சென்ற செவிலியரிடம் விசாரிக்க, உங்க வைஃப் இன்னும் எழுந்துக்கல சார், ஆனா டாக்டர் அவங்கள நார்மல் வார்டுக்கு மாத்த சொல்லிட்டாரு. நீங்க தூங்கிட்டு இருந்ததுனால உங்களை டிஸ்டர்ப் பண்ணல, இப்ப மாத்திடலாம் என்று விட்டு செல்ல அடுத்த அரை மணி நேரத்தில் தேன்விழியை தனி அறைக்கு மாற்றி விட்டிருந்தனர். அவளின் கையில் ஏறி கொண்டிருந்த குளுக்கோஸ் பாட்டிலை பணியில் இருந்த செவிலியர் மாற்றிக் கொண்டிருக்க உள்ளே வந்த எலும்பு மருத்துவர் அதிமதுரனுக்கு காலை வணக்கம் வைத்துவிட்டு, பேஷண்ட் இன்னும் எழுந்திருக்கல என்றபடியே தேன்விழியின் காலை பரிசோதிக்க அது தந்த வலியில் தேன்விழியிடம் மெல்லிய அசைவு தெரிய ஆரம்பித்தது. மருத்துவர் நேற்று பாதத்தில் போட்டிருந்த கட்டுகள் அனைத்தையும் எடுத்துவிட்டு ஒவ்வொரு காயமாக பரிசோதிக்க தேன்விழி அம்மா என்று வலியில் முணங்க ஆரம்பித்தாள். மறுகணம் காட் என்று அதிமதுரன் கொஞ்சம் ஜென்ரலா செக் பண்ணுங்க டாக்டர் என்று விட்டு, நத்திங் தேன்விழி, கொஞ்ச நேரம்தான் சரியாயிடும், ஈஸி என்று அவளையும் சமாதானம் செய்ய தேன்விழி தன் கண்களை மெல்ல திறந்து விட்டாள். ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. வலியில் மீண்டும் முணங்கியவள் கையை தூக்க முயற்சிக்க அவளால் முடியவில்லை. இரண்டு கையிலும் மருந்துகள் ஏறி கொண்டிருந்தது. மீண்டும் அவள் தூக்க முயற்சிக்க அவளின் உள்ளங்கையை பற்றிய அதிமதுரன், கையில ஐவி போட்டு இருக்காங்க தேன்விழி, அதான் மூவ் பண்ண முடியல, என்ன வேணும் சொல்லு நான் செய்யறேன் என்று கேட்க தன் விழிகளை சுருக்கியவள் அவனை திரும்பி பார்க்க மெல்ல அவளுக்கு நேற்றைய நினைவுகள் அனைத்தும் வர ஆரம்பித்தது. வண்டியில் வந்தவளை வழிமறித்து வம்பு செய்ய மூவரின் உடல் வலிமைக்கு முன்பு தன்னால் தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டவள் சந்து பொந்தியெல்லாம் புகுந்து ஓட ஆரம்பித்து விட்டாள். குடித்திருந்தவர்களால் எடுத்ததும் இவளுக்கு இணையாக ஓடி பிடிக்க முடியவில்லை. தேன்விழியும் ஆரம்பத்தில் உதவிக்கு யாரும் வருவார்களா என்று கத்தி இரும்பு கதவுகளை தட்டி பார்த்து யாரும் வராததில் இருக்கும் ஒரே வழி எப்படியாவது இவர்களின் கண்ணில் படாத இடத்திற்கு சென்று விடுவதே என்று ஓடியவள் அங்கிருந்த ஒரு சிறு கோவிலை பார்த்து விட்டாள். உடனே திரும்பி பார்த்தாள். மூவரையும் காணோம். அவர்கள் வருவதற்குள் அதனுள் சென்று ஒளிந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து மேலும் தன் வேகத்தை கூட்ட எதிர்பாராத விதமாக அங்கு சாலையில் யாரோ கோவிலின் முன்பு உடைத்திருந்த பூசணிக்காயின் மீது காலை வைத்து விட்டிருந்தவள் வழுக்கிக் கொண்டு சென்று தாரை சாலையில் ஒரு இடத்தில் குப்புற விழுந்துவிட அவளின் உடலில் முன்பக்க பாகங்கள் அனைத்திலும் நல்ல அடி. ஏற்கனவே வெறும் காலில் ஓடியிருந்ததின் பலனாக அவளின் கால்கள் இரண்டும் தன் மொத்த பலத்தினையும் இழந்துவிட்டு இருக்க அவளால் எழவே முடியவில்லை. எப்படியோ தட்டு தடுமாறி அவள் எழுந்திருந்த வேளை அம்மூவரும் அவளை நெருங்கிவிட்டிருந்தனர். அந்நிலையிலும் ஓட ஆரம்பித்தாள். ஆனால் மாட்டிக்கொண்டாள். தன் மீது அவர்களின் விரல் நுனியை கூட படவிடக் கூடாது என்று இருந்தவளின் உறுதி துகள் துகளாக தகர்க்கப்பட்டுவிட இனி அவ்வளவுதான், அனைத்தும் முடிந்தது என்று அவள் மனம் நினைத்த வேளையில்தான் அதிமதுரன் வந்து விட்டிருந்தான். தேன்விழியின் கண்கள் தான் படுத்திருந்த அறையை சுற்றி சுழன்றது. ஐயோ, திரும்பவும் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்திருக்கானே என்று அவள் உள்ளுக்குள் பதறத் தொடங்கிய மறுகணமே மருத்துவர் திடீரென்று அவளின் காலை பற்றி மடக்கிவிட அவ்வளவுதான், வலியில் அம்மா என முணங்கியவளின் மெல்லிய தேகம் மொத்தமும் நடுங்க ஆரம்பித்து விட்டது. அதை தன் கரத்தில் உணர்ந்த அதிமதுரன், ஜென்டிலா பார்க்க சொன்னேன்ல டாக்டர் என்று தன் குரலை உயர்த்தியவன் மருத்துவரை பார்த்து முறைக்க, இவனைப் போல் எத்தனை பேரை அவர் பார்த்திருப்பார். இதுக்கு மேல ஜென்டலா பார்க்கணும்னா நான் கண்ணால மட்டும்தான் பார்க்கணும் மேன் என்றவர் தேன்விழியின் அருகே வந்து, I am sorry young lady, but I need to check for any damage. Please try to bear with me. This is going to hurt a bit, I know என்று விட்டு சென்றவர் அடுத்து பத்து நிமிடங்களுக்கு அவளை எதை பற்றியுமே நினைக்க முடியாத அளவுக்கு அலற விட்டு இறுதியாக, you're a lucky one, எந்த சீரியஸ் டேமேஜும் இல்லை. தினமும் காயத்தை கிளீன் செஞ்சு மருந்து போட்டால் போதும், சரியாயிடும். தசை மட்டும் கொஞ்சம் டெண்டரா இருக்கு, அது நடக்க நடக்க தான் சரியாகும் என்றவர் அதிமதுரனிடம், ஆரம்பத்தில் நடக்க கஷ்டமாக தான் இருக்கும், பட் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை எழுப்பி நடக்க வச்சே ஆகணும், இல்லை பிளட் கிளாட்ஸ் வந்துடும், அதுதான் டேஞ்சர். அதுக்குன்னு ரொம்பவும் நடந்துடக்கூடாது, ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் போதும். அதே மாதிரி ice pack and hot pack வச்சு மாற்றி மாற்றி ஒத்தடம் கொடுக்கணும், அப்போ தான் வீக்கம் குறையும். நர்ஸ் பார்த்துப்பாங்க என்றவர் சென்றுவிட அடுத்து அல்சருக்கு பார்க்கும் மருத்துவர் வந்து சேர்ந்தார். அவரின் பங்கிற்கு அவர் என்னென்ன எப்பொழுதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்று பெரிய பட்டியலாக கூறியவர் அதிமதுரனிடம், எப்படியாவது நாற்பத்தொரு கிலோவில இருந்து அவங்கள ஒரு ஐம்பது கிலோவுக்கு கொண்டு வந்துடணும் என்று விட்டு செல்ல வேறு உடைகளுடன் வந்த செவிலியர், மேடம் பெட்லேயே ட்ரெஸ்ஸிங் செஞ்சிடுறேன், நீங்க அப்பதான் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட முடியும், அது முடிய உங்களை நடக்க வைக்க பிசியோ வருவாங்க என்றவர் அவளின் உடலை துடைக்க வெந்நீர் எடுத்து வர உள் சென்றுவிட தேன்விழி ஓரளவுக்கு தெளிந்து விட்டிருந்தாள். இன்னுமே அவளின் கரம் அதிமதுரனின் கரத்தினுள் தான் இருந்தது. எது நடக்கவே கூடாது என்று நினைத்தாலோ அதே தான் விதி நடத்தி வைத்து வேடிக்கை பார்த்தது. அதை நினைக்கும் போதே அவளின் உடல் வலியைக் காட்டிலும் மனம் அதிகமாக வலிக்க தன் கண்களை அழுந்த ஒரு முறை மூடி திறந்தவள் அதிமதுரனை பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். பதற்றத்தில் சரளமாக வந்த பேச்சுகள் இப்பொழுது அவனுக்கும் வரவில்லை. தேன்விழி ஏதோ அவனிடம் கூற அவனுக்கு அது சரியாக கேட்கவில்லை. என்ன வேணும் தேன்விழி என்று அவளின் முகத்தின் அருகே சென்று குனிய, Thank you Vedant, and ரொம்ப சாரி, நிறைய வேலை வாங்கிட்டேன் என்றாள் மெல்லிய தொண்டை கட்டிய குரலில். அதில் அதிமதுரன், ஹே அதெல்லாம் ஒண்ணுமில்ல, உனக்கு உடம்பு சரியானா போதும் எனக்கு, நீ இப்படி எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்காத என கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே செவிலியர் வந்துவிட அவரிடம் அதிமதுரன், நீங்க பாருங்க நான் ஒரு கால் பேசிட்டு வரேன் என்று விட்டு நாசுக்காக அவன் வெளியேறிவிட அடுத்த அரை மணி நேரத்தில் அதிமதுரனிடம் வந்த அந்த செவிலியர், சார் உங்க வைஃப் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லி பில் எல்லாம் ரெடி செய்ய சொல்றாங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு போடுறதுக்கு இன்னும் நிறைய மருந்துங்க இருக்கு, எப்படி ரெண்டு நாள் ஆகும் குறைஞ்சது என்று கூற, வாட் என்றவன் உள்ளே வர தேன்விழி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அவளின் முகமோ அதீத சஞ்சலத்தை சுமந்தபடி இருக்க, என்னாச்சு தேன்விழி என்றான். அவளோ, வீட்டுக்கு போகலாம் வேதாந்த் என்றாள். உனக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் இப்ப கண்டிப்பா வேணும், வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றது என்று அவன் பொறுமையாக கூற, எனக்கு எதுவும் வேணாம், நான் நல்லா ஆயிட்டேன், வீட்டுக்கு போகலாம் என்றாள். உண்ட இரண்டு இட்லி கொடுத்த சத்தத்தில் அதிமதுரன், என்ன தேன்விழி விளையாடுறியா, முழுசா சரியாகும் வரை இங்க தான் இருக்க போறோம் என்று இட தேன்விழி, நான் முழுசா சரியாயிட்டேன் என்று சாதித்தாள். அதில் அதிமதுரனின் பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய செவிலியரிடம் சிறிது நேரம் வெளியே காத்திருக்க கூறியவன், கொஞ்ச நேரம் முன்னாடி அப்படியே கத்துனியே, அதுக்கு பேர் என்னடி என்றான். அது அது என்று யோசித்தவள், அப்ப லேசா வலிச்சிச்சு, இப்ப சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம் என்றாள். திடீர்னு உனக்கு என்னடி ஆச்சு, மூளை எதுவும் குழம்பி போயிடுச்சா, முதல்ல ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் உனக்கு எடுக்க சொல்லணும் என்று அவன் கூற, ஐயா சாமி, ஏற்கனவே இவனுங்க இருக்க எல்லா டெஸ்டையும் என்னை வச்சு எடுத்துட்டு இருப்பானுங்க, நீ வேற இன்னும் பில் பணத்தை ஏத்த ஐடியா தந்து எனக்கு டபுள் ஹார்ட் அட்டாக் வர வைக்க போறியா என்று அவள் வாயை விட்டுவிட அதிமதுரனின் நெஞ்சம் ஒரு முறை நின்று துடித்தது. பில் பணத்திற்கு பயந்துதான் உடல் சரியாகிவிட்டது என்று கூறுகின்றாளா என்று நினைத்தவன், பில் பத்தியெல்லாம் எதுவும் நினைக்காத தேன்விழி, உனக்கு உடம்பு சரியாகணும், அதுதான் நமக்கு வேணும் என்றான் வேகம் குறைந்து. அதில் தன் உதட்டை ஒருமுறை கடித்து விடுவித்தவள், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எனக்கு வீட்டுக்கு போகணும், இங்க பிடிக்கல என்றாள். எத்தனை வியாபார ஒப்பந்தங்களை முடித்திருப்பான் அவள் அருகே நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தவன். ரெண்டு நாள் கழிச்சு போகலாம் என்றான். இல்ல இப்ப போகலாம் என்றாள் பிடிவாதமாக. அவளை உற்று பார்த்தான். திருமணத்தில் இருந்த உடம்பிலே இப்பொழுது பாதிதான் இருந்தாள். அனைத்து எலும்புகளும் வெளியே நன்றாக தெரிந்தன. இப்படியே வீட்டுக்கு போனா செத்துடுவடி என்று மனதினுள் நினைத்தவன் வெளியில், சரி போகலாம், என்ன உன் மேல இன்னும் பேலன்ஸ் இருக்கும், த்ரீ லேக்ஸ் தான் வீணா போகும் என்றான். என்ன பேலன்ஸ், என்ன த்ரீ லேக்ஸ் என்று அவள் கேட்க, நான் monthly monthly family medical insurance pay பண்றேன் தேன்மொழி, அதுல நீயும் தான் ஆட் ஆகியிருக்க, ஒவ்வொருத்தருக்கும் வருஷத்துக்கு ஃபைவ் லேக்ஸ் வர கிளைம் செய்துக்கலாம் என்றவன் சிறிய இடைவெளி விட்டு, வேணும்னா நீ எனக்கு இனி வீட்டு வாடகை கூட சேர்த்து இன்சூரன்ஸ் பணமும் கொடுத்துடு என்றான். அதிமதுரனின் விழிகளை ஏறிட்டு பார்த்தாள் தேன்விழி. மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் உன் ஷேர் வரும் என்றான் மீண்டும். தனக்காகத்தான் அவன் மெனக்கெட்டு இவ்விளக்கங்களை கொடுக்கிறான் என்பது புரிந்தது. அனைத்தும் சரிதான், ஆனால் என்று நினைத்தவள், இருக்கட்டும் வேதாந்த், நான் உனக்கு முழு பணத்தையும் திருப்பி கொடுத்துடுறேன், அதுதான் சரியா இருக்கும். இப்ப நம்ம கிளம்பலாம் என்றாள். இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கூட இந்த அளவுக்கு ஆள் பிடிக்க பேசியிருக்க மாட்டான். இவ என்னன்னா கொஞ்சம் கூட மசிய மாட்டாளே என நினைத்த அதிமதுரன் மெல்லினம் இவளிடம் வேலை செய்யாது என்று முடிவு செய்து வல்லினத்தை கையில் எடுத்தான். ஓகே கிளம்பலாம், உன் அம்மாக்கு ஃபோன் செஞ்சு சொல்லிடுறேன் என்றான். எதுக்கு எதுக்கு அவங்களுக்கு சொல்லணும், அப்படி எதுவும் செஞ்சிடாத என்றாள் பதற்றமாக. அவளை பதற்றம் செய்யக்கூடாது என்று நினைத்திருந்தவனால் அது முடியவே இல்லை. அவளின் டிசைன் அப்படி இருக்க வேறு வழியின்றி, என்னை என்ன செய்ய சொல்ற? டாக்டர் உன்னை இன்னும் ரெண்டு நாள் இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு இருக்க சொல்லியிருக்காரு. ஆனா நீ போகணும்னு சொல்ற. நாளைக்கு உனக்கு எதுவும் ஆச்சுன்னா புது மாப்பிள்ளை என் மேலதானே பழி வரும் என்றவன். ஒன்று இங்கிருந்து ஒழுங்கா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ, இல்லை உன் அம்மாவை வர வச்சு அவங்க கூட இருந்துக்கோ, சாய்ஸ் உன்னுதுதான் என்றான் கராராக. அதில் அவனை பார்த்து முறைத்தவள், நீ என்னை பிளாக்மெயில் பண்ற வேதாந்த், இது நல்லா இல்ல என்றாள். ஆமா நல்லா இல்லதான், நீ நான் சொல்ற பேச்ச கேட்டா நான் ஏன் இப்படி பேச போறேன் என்றான். அதில் அவனை ஒரு பார்வை பார்த்தவள் பட்டென்று படுக்கையில் சரிந்து படுக்க ஆ என கத்தினாள் வலியில். அதில் ஏய் பொறுமை பொறுமை, இப்போ உன்னால குப்புறையெல்லாம் படுக்க முடியாது என்றான். அவள் கோபம் வந்தால் அதைத்தானே செய்வாள் என்ற ஞாபகத்தில் அவளோ அதில் மீண்டும் அவனை பார்த்து முறைக்க, காட், இவளுக்கு வேற ரியாக்ஷனை கொடுக்க தெரியாதா என நினைத்தவனுக்கு இவளை எப்படி தேற்றப் போகிறோமோ என்று இப்பொழுதே தலை சுற்ற அவனை காப்பாற்ற என்று அங்கு ஒரு மருத்துவர் வந்து சேர்ந்தார். நீங்க தான் பேஷண்ட் கூட இருந்து அவங்கள பாத்துக்க போறீங்களா சார் என அவனை பார்த்து அவர் கேட்க, எஸ் என்றான். ஓகே, நான் சுஜிதா, பிசியோதெரபிஸ்ட். இங்க நீங்க இருக்கும் வர நான் வந்து தெரப்பி தருவேன். அதுக்கு பிறகு நீங்க தான் அதையெல்லாம் இவங்களுக்கு செய்யணும், எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க என்றவர் தேன்வழியை பிடித்து படுக்கையில் இருந்து இறக்கி நிற்க வைக்க தரையில் பாதத்தை ஊன்றியவள் ஹா முடியல என்று வலியில் துடித்தவள் நிற்க முடியாது தடுமாற காட் என்ற அதிமதுரன் பட்டென்று அவளின் இடையை இருபுறமும் பற்றி தூக்கி மீண்டும் படுக்கையின் மீதே அவளை அமர வைத்துவிட அவனை திரும்பி பார்த்த மருத்துவர், என்ன சார் பண்றீங்க? ஆரம்பத்துல வலிக்கதான் செய்யும், நடக்க நடக்கதான் சரியாகும். இப்படியே இருந்தா உங்க ஒய்ஃப் கால் போயிடும், நீங்க தான் அவங்கள மோட்டிவேட் பண்ணணும் என்றவர் மீண்டும் அவளை படுக்கையிலிருந்து இறக்க அவளுக்கு வலியில் தலை சுற்றியது. இருந்தும் மருத்துவர் விடவில்லை. அவளை பிடித்து அறை முழுக்க நடக்க வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக வலியை தாங்கிக் கொண்டு நடக்க பழகினாள். இப்ப இது போதும், ரொம்பவும் நடந்தா பாதத்துல இருக்கிற காயம் சரியாகாது என்றவர் அவளை மீண்டும் படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு கையில் கையுறை அதாவது கிளவுஸ் எடுத்து அணிந்தவர் அதிமதுரனையும் அணிய கூற தேன்விழி என்னவென்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவனின் கையில் சிறிது எண்ணெயை எடுத்து ஊற்றியவர், நான் இந்த காலை எப்படி செய்றேனோ அப்படியே அந்த காலில் பண்ணி நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க என்று அவளின் ஹாஸ்பிட்டல் கவுனை முட்டி வரை மடக்கிவிட, ஐயோ என்ன பண்றீங்க என்று கத்தியவள் உடையை இழுத்துவிட முடியாது பட்டென்று போர்வையை எடுத்து தன் கால்களை மூட மருத்துவர் ஒன்றும் புரியாது என்ன ஆச்சுப்ப என்று கேட்க அதிமதுரனுக்கும் அச்சூழல் சங்கடமாகத்தான் இருந்தது. முகத்தை வேறு பக்கம் ஒரு கணம் திருப்பியவன், அவ கொஞ்சம் ஷை டைப், வேற ஒன்றும் இல்லை, ஒன் செக் என்றவன் அவளின் அருகே சென்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில், கொஞ்சம் அட்ஜஸ்ட் செஞ்சுக்கோ தேன்விழி என்றான். அவள், அது எப்படி, வேணாம் ப்ளீஸ் நானே பண்றேன் என்றாள். காலு தானடி என்றவன், ஏற்கனவே உன் கை ரெண்டுமே ஐவி போட்டதுல வீங்கிதான் இருக்கு, எப்படி செய்வ, அப்புறம் கைக்கு தனியா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் என்று கூற அவள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. நான் தப்பா பாப்பேன்னு நினைக்கிறியா என்றான் அத்தனை மெல்லிய குரலிலும் அழுத்தமாக. சிச்சி, நான் அப்படி நினைக்கல, ஆனா அதுக்காக நீ எப்படி ஏன் கால என்றவள் மனதில் இருக்கும் எதையும் கூற முடியாது பெண்ணாய் தடுமாறி, உனக்கு என்ன தலையெழுத்தா எனக்கு இதெல்லாம் செய்ய என்றாள். அதற்கு அதிமதுரன், இதுக்கப்புறம் எனக்கு எப்ப கால் உடைஞ்சாலும் நேரா உன்கிட்ட வந்துடுறேன், அப்ப நீ என்னை பாத்துக்கோ என்றவன், கண்ணு மூடி படுத்துக்கோ என்று விட்டு சென்றுவிட மருத்துவரோ சிரித்தபடியே, உங்க நிலைமையை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு சார், காலுக்கே இப்படின்னா நாளைக்கு டெலிவரிக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்களோ, அதுலேயும் நான் லேடி டாக்டர் தான், எனக்கே இப்படி என்று கூறிவிட்டு வேலையை ஆரம்பிக்க, ம் அவளுக்கு பிரச்சனையை நான் தொடுறதான், அது தெரியாம ஃபன் செஞ்சுக்கிட்டு என்று நினைத்தவன் வெளியே ஒரு சிரிப்பை தந்துவிட்டு, அன்னைக்கே அந்த ஐயர் சொன்னார், இதுக்கப்புறம் நீ தாண்டா காலை பிடிக்கணும்னு, எந்த நேரத்துல சொன்னாரோ என்று அவளின் காலை பிடித்துவிட ஆரம்பிக்க தேன்விழிக்கு வேறு வழியில்லை. அவன் கூறியது போல் தன் கண்களை மூடிக்கொண்டாள். இப்படியாக ஒரு மணி நேரத்திற்கு ஒரு பிரச்சனை அவர்கள் இருவருக்கும் வந்து கொண்டே இருக்க, இருவருமே கான்ட்ராக்ட் மேரேஜ் எல்லாம் கேட்க மட்டும்தான் நல்லா இருக்கும் போல, நிஜத்துல கொடுமையா இருக்கு என்று நொந்து விட்டிருந்தனர். மாலை கமலி வேலை முடிந்ததும் தேன்விழியை பார்க்க ஓடி வந்துவிட அதிமதுரன் கமலியை தேன்விழியுடன் விட்டுவிட்டு அந்த அறையிலேயே குளித்து முடித்து காரில் எப்பொழுதும் இருக்கும் உடையை அணிந்து தயாராகி வெளிவர அங்கு அஸ்வின் வந்துவிட்டிருந்தான். கமலி, என்னால தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு, சாரி தேனு, நானே பேசியிருக்கணும் என்று வந்ததிலிருந்து அழுது வடிய, அதெல்லாம் ஒண்ணுமில்ல கமலிகா, எனக்கு தான் ஒன்றும் ஆகலல்ல, விடுங்க என்றவள், அவனுங்கள சும்மா விடக்கூடாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் செய்யலாம், முன்னாடியே நாம் அதை செஞ்சிருக்கணும், நிச்சயம் திருப்பி வருவானுங்க என்று கூற, அவனுங்க ஆவியாதான் வரணும் என்று நினைத்த அஸ்வின், நேத்தே போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் செஞ்சாச்சு, இனி அவனுங்களால எந்த பிரச்சனையும் வராது, அவனுங்களோட பேக்ரவுண்ட் எதுவும் சரியில்லை, ஸோ போலீஸ் அவனுங்களை இனி வெளியே வர முடியாத கேஸ்ல போட்டுட்டாங்க, இதோட அதை மறந்துடுங்க என்று பேசிக் கொண்டிருந்தவன் அதிமதுரன் வரவும், குட் ஈவினிங் பாஸ் என்று எழுந்து கொள்ள, குட் ஈவினிங் அஸ்வின் என்றவன் தேன்விழியை விசாரித்துவிட்டு அந்த அறையிலேயே இருந்த சிறு ஹால் போன்ற பகுதியில் அமர்ந்து அஸ்வினுடன் கம்பெனி விஷயமாக பேச ஆரம்பித்துவிட அவர்களுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. இரவு எட்டு மணி அளவில் செவிலியர் வந்து தேன்விழியை விரைவில் உறங்க கூற அதன் பிறகுதான் அதிமதுரன் நேரத்தையே பார்த்தான். நேற்று போலவே கமலியை அழைத்து கொண்டு சென்று அஸ்வினை விட கூற, கமலி, நேற்று நைட்டுக்கும் நீங்க தானே சார் பார்த்துக்கிட்டீங்க, இன்னைக்கு நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, நான் இன்னைக்கு ராத்திரி தங்கி தேனுவை பார்த்துக்கிறேன் என்றாள். அதிமதுரனுக்கு ஏனோ தேன்விழியை விட்டு செல்ல மனமில்லை. ஏற்கனவே தான் கவனிக்காமல் விட்டு அவள் பலதை இழுத்து கொண்டாளே என்று இருந்தது. நேரடியாக அவனுக்கும் நடந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் எதுவும் இல்லை என்றாலும் தான் கவனித்து பார்த்திருந்தால் இது எதுவும் நடந்திருக்காது என்று அவன் ஆழ்மனதில் பதிந்து போக அனைத்தையும் இனி தானே நேரடியாக பார்த்து இதை ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்திருந்தான். எனவே கமலியிடம் நான் பாத்துக்கிறேன் என்று ஒரு திடமாக கூறி அனுப்பிவிட்டவன் இரவு விளக்கை ஒளிர செய்ய தேன்விழி, உனக்கு என்னாச்சு வேதாந்த் என்றாள். ஏன் எனக்கு என்னாச்சு என்று அவன் அவளையே திருப்பி கேட்க, இல்ல முதல் தடவை எனக்கு அடிபட்டப்ப அஸ்வின் சாரை என் கூட விட்டுட்டு கிளம்பிட்டேன், ரெண்டாவது தடவையும் எங்க வீட்டில் உன் அம்மாவை விட்டுட்டு கிளம்பிட்டேன், ஆனா இப்ப ஏன் என் கூடவே இருக்க என்றாள். அதிமதுரன் எதுவும் பதில் கூறவில்லை. என்னை பார்த்தா உனக்கு பாவமா இருக்கா என்றாள் அழுத்தமாக. அடுத்து அவளின் முகம் பயங்கர இறுக்கமாக மாறிவிட்டு இருந்தது. அதிமதுரனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஆம் என்றால் அது அவளை இன்னும் பாதிக்கும் என்பது புரிய அவளின் அருகே வந்தவன், கோ வித் the ஃப்ளோன்னு ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாங்க தெரியும்ல தேன்விழி என்றான். அவள் அமைதியாக அவனை பார்க்க, அந்த மாதிரி இருக்க ட்ரை பண்ண, எல்லா பிரச்சனைகளையும் எல்லா நேரங்களிலும் நம்மளால சமாளிக்க முடியாது. சமாளிக்க ட்ரை பண்ணா அதிலிருந்து வெளியே வரவே முடியாம போயிடும். அதே இடத்துல ஸ்டக் ஆயிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணாம விட்டுடணும். அதுவே ஆட்டோமேட்டிக்கா உன்னை வேற பாதைக்கு திருப்பிவிடும். அந்த புதிய வழி நல்லதா கெட்டதான்னு அப்ப பார்த்து முடிவு செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரு, அப்பதான் உடம்பு சரியாயிடும், இதிலிருந்து வெளியே வருவ என்றவன் அவளின் புருவங்களுக்கு இடையே விழுந்திருந்த முடிச்சுகளை மெல்ல தன் விரல் கொண்டு நீவி விட்டு, let me take care of you once என்றான். அவன் கரத்தை பற்றி தடுத்த தேன்விழி, நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லை வேதாந்த் என்றாள். அதில் அவளை ஒரு பார்வை பார்த்தவன் அவளின் போர்வை கழுத்து வரை இழுத்து மூடிவிட்டு ஐ அட்மயர் you என்று விட்டு சென்று படுத்தவன் தூங்க போறேன் என்று கண்களை மூடிக்கொள்ள தேன்விழி அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தாள். முன்பிருந்த மன இறுக்கம் நிச்சயம் அவளிடம் இப்பொழுது இல்லை. முதல் சந்திப்பில் அவளை பார்த்து அவன் கூறியவைகள் அவளின் கண்களின் முன்பு வந்து சென்றன. அத்தனை தரைக்குறைவான நிலையில் அவளை வைத்து பேசியிருந்தான். அவனேதான் இன்று அவளிடம் உன்னை நான் மதிக்கிறேன், உயர்ந்த இடத்தில் உன்னை வைத்திருக்கிறேன் போன்று சொல்லிவிட்டு சென்று இருந்தான். நோயாளியுடன் தங்குபவருக்கு என்று கொடுத்திருந்த சிறிய கட்டிலை பார்த்தாள். அவனின் உயரம் அவளுக்கு நன்றாக தெரியும். ஏன் திடீர்னு நமக்கு இவ்வளோ பண்றான், அதுவும் பொறுமையா எல்லாம் பேசுறான், அட்வைஸ் வேற பண்றான், இவனுக்கு தான் முதல்ல அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனை எடுக்க சொல்லணும் என்று நினைத்தவள் அப்படியே மருந்துகளின் வீரியத்தில் தூங்கிவிட அதிமதுரன் மெல்ல தன் விழிகளை திறந்து அவளை பார்த்தான். அப்பாடா தூங்கிட்டா என்று நினைத்தவன் எவ்வளவு நேரமும் இழுத்து வைத்திருந்த மூச்சை நிம்மதியாக வெளியிட்டு எழுந்தமர்ந்தான். விட்டிருந்தால் சென்னை மவுண்ட் ரோட்டில் நடு இரவில் சென்று நின்று யாராவது இந்த பொண்ணை கரெக்ட் பண்ண ஒரு வழி சொல்லுங்கப்பா என்று கத்தியிருந்திருப்பான். ஏற்கனவே அவளை கரெக்ட் செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்பதை அறியாது.
அலட்சியமும் அவமதிப்பும் நிறைந்த விழிகள் திடீரென்று ஆர்வத்தையும் ஆச்சரியத்தையும் சுமக்க ஆரம்பித்து விட்டன. வெறுப்பால் கனத்து துடித்த இதயங்கள் திடீரென்று அன்பை அரவணைத்து விருப்பத்துடன் படபடக்கின்றன. பலன்: பிரபஞ்சத்தில் தேன் மதுரத்தின் காதல் இசை விடாது அடைமழையாக பொழியப் போகின்றது. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.